اللهم يا واسع الفضل اغفر لنا. اللهم يا واسع الفضل اغفر لنا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي ارحمهما كما ربياني صغيرا. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اغفر لي ولوالدي ولأستاذي والجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, என்னுடைய பாவங்களை மறைத்து மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், மனைவி மக்கள், குடும்பத்தார்கள், ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, பாவங்களை மன்னிக்கக்கூடிய இரட்சகனே, நாங்கள் செய்த சிறிய பெரிய வெளிரங்கமான பகிரங்கமான செய்த எல்லா பாவங்களையும் மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் உன்னை தவிர வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். உன் வாசலை விட்டால் வேறு வாசல் இல்லை ரப்பே, உன்னை விட்டால் வேறு கதி இல்லை அல்லாஹ். உன்னை விட்டால் நாங்க எங்க போவோம் ரஹ்மானே? கருணைமிக்க நாயகனே, கிருபையாளனே யா அல்லாஹ், உன்னிடத்திலே கையேந்தி நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு மன்னிப்பை வழங்கி விடு யா அல்லாஹ். எங்கள் குற்றங்களை மறைத்து மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து உன்னிடத்திலே கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ கருணை பொழிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் வாழ்க்கையிலே எல்லா நலவுகளையும் உண்டாக்கிற ரப்பே, மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவினங்களை விட்டும் பாதுகாக்கிற அல்லாஹ். நோய் நொடிகள், பலா முசீபத்துகளை விட்டு பாதுகாக்கிற ரப்பே. ரப்பே கருணைமிக்க நாயகனே, நோய் நொடியினால் எத்தனையோ பேர் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். புதிய புதிய நோய்கள் வந்து மக்கள் எல்லாம் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ரப்பே. நோய் நொடிகளை எல்லாம் விட்டு எல்லா மக்களையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். உடலிலே ஆரோக்கியத்தையும் உள்ளத்தில் உறுதியான ஈமானையும் நசீபாக்கிற ரப்பே. கருணைமிக்க நாயகனே யா அல்லாஹ், நிவாரணம் வழங்கக்கூடியவனே, நிவாரணத்தை எங்களுக்கு வழங்குவாயாக யா அல்லாஹ். எங்கள் வியாபாரங்களிலே, தொழில் துறவுகளிலே, வருமானங்களிலே பரக்கத் செய்வாயாக. அபிவிருத்தியான வாழ்க்கையை தருவாயாக. மன நிறைவான வாழ்க்கையை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா நலவுகளையும் எல்லா ஹைறுகளையும் எங்களுக்கு நீ நசீபாக்கி தருவாயாக யா அல்லாஹ். யாருடைய இல்லங்களிலே கொமர்கள் இருக்கிறதோ சிறப்பான முறையிலே கரை சேர்ப்பாயாக. யாருக்கெல்லாம் குழந்தைகள் இல்லையோ சாலிகான சந்ததிகளை நசீபாக்கி தருவாயாக.
யாருக்கெல்லாம் பிள்ளைகளை கொடுத்தாயோ ஆலிமான ஹாஃபிலான யா அல்லாஹ் இறைநேச செல்வந்தர்களாக ஆக்கி தருவாயாக. யாரெல்லாம் மாசமாக குழந்தை உண்டாக இருக்கிறார்களோ அவர்களுடைய ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்கி விடுவாயாக. அவர்களுக்கு ரப்பே நல்ல முறையிலே குழந்தையை வெளியாக்கி தருவாயாக. யா அல்லாஹ் கருணைமிக்க நாயகனே யா அல்லாஹ் எல்லா விதமான பரக்கத்துகளையும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்கள் ஊர் மக்கள் உலக மக்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக. யாரெல்லாம் நோன்பாளிகளுக்காக உதவி செய்கிறார்களோ நீ அவர்களுக்கு உதவி செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே எங்கள் வாழ்க்கையிலே யா அல்லாஹ் எத்தனையோ பாவங்கள் எத்தனையோ மறதிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது யா அல்லாஹ், அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே நீ கண்ணை பார்க்க கொடுத்த ரப்பே, உன்னுடைய நல்ல விஷயங்களை பார்க்க கொடுத்த ரப்பே, ஆனால் இந்த கண்ணை கொண்டு நாங்கள் பாவம் செய்து விட்டோம் யா அல்லாஹ். நீ காலை கொடுத்த ரப்பே, நீ கை ஒரு கால் உறுப்புகளை கொடுத்த அல்லாஹ், இந்த உறுப்புகளை எதற்கு நீ கொடுத்தாயோ அதற்கு நாங்கள் பயன்படுத்தாமல் தவறாக நாங்கள் பயன்படுத்தி விட்டோம் யா அல்லாஹ். ரப்பே எங்கள் கை செய்த கால் செய்த உடல் உறுப்புகள் செய்த எல்லா பாவங்களையும் நீ மன்னிச்சிரு ரப்பே. கிருபையாளனே இந்த ரமலானை நீ மன்னிப்பதற்காகவே தந்திருக்கிற யா அல்லாஹ். இந்த ரமலானை எங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்காகவே தந்திருக்கிற ரப்பே. இந்த ரமலான்ல எத்தனையோ பாவிகளை நீ மன்னிக்கிற அல்லாஹ், எங்களை போன்ற பாவிகளை நீ மன்னிச்சிரு ரப்பே. எங்களுக்கு நீ இரக்கம் காட்டிற அல்லாஹ், எங்களுக்கும் மகஃபிரத்தை ரப்பே நீ கடுத்துரு யா அல்லாஹ். இந்த ரமலானுடைய நாட்களிலே நீ மன்னிக்காவிட்டால் ரப்பே எங்க வாழ்க்கை நஷ்டமாகிவிடும் யா அல்லாஹ். எங்களுடைய மரணம் யா அல்லாஹ் கேவலமாகிவிடும் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே இந்த ரமலானை நீ தந்த ரப்பே, இந்த ரமலானை நாங்கள் சிறப்பான முறையில யா அல்லாஹ் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ். லைலத்துல் கத்ருடைய இரவை முழுமையாக நாங்கள் பயன்படுத்தியவருடைய கூட்டத்தில் எங்களை சேர்த்துற அல்லாஹ். நட்பாக்கியம் உள்ளவர்களாக எங்களை ஆக்கிற ரப்பே, நலமுள்ளவர்களாக எங்களை ஆக்கிற அல்லாஹ். இந்த ரமலானில் அதிகமான நன்மைகளை சேர்த்தவரிலே எங்களையும் ஒன்று சேர்க்கிற அல்லாஹ், பாவங்களை விட்டும் பாதுகாக்கிற அல்லாஹ். இனி வரக்கூடிய காலங்களிலே ரப்பே ரமலானை அதிகம் அதிகமான ரமலானையும் அதிகம் அதிகமான லைலத்துல் கத்ருடைய இரவையும் நாங்கள் கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை தந்துரு ரப்பே. யா அல்லாஹ் எங்களுக்கும் பிற மத சகோதரர்களுக்கும் மத்தியில ஒற்றுமையை கூட அல்லாஹ். ரப்பே பலஸ்தீன மக்கள் கொல்லப்படுகிறார்கள் யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நீ பாதுகாப்பை வழங்குகிற அல்லாஹ். யாரெல்லாம் அந்த மக்களை அழிக்க நினைக்கிறார்களோ நீ அவர்களை தரமட்டமாக்கிற அல்லாஹ். ஆது சமூகத்தை அழித்தது போல அந்த மக்களை கொல்லுவர்களை நீ அழிச்சிரு ரப்பே. யாரெல்லாம் ரப்பே ரஹ்மானே இடத்தில் துஆ செய்ய சொன்னார்களோ அவருடைய ஹாஜாத்துக்களை நிறைவேற்றி கொடுத்துரு அல்லாஹ். யாரெல்லாம் நோன்பாளிகளுக்காக உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு நீயே உதவி செஞ்சிரு ரப்பே. யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களை விட்டு மரணித்திருக்கிறார்களோ எங்கள் குடும்பத்தார்கள், ஊரில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய கபராளிகள், உலகத்தில் மரணித்திருக்கக்கூடிய அனைத்து மூமினான முஸ்லிமான அவர்களுடைய கபரை எல்லாம் சொர்க்கமாக்கிற அல்லாஹ். அவருடைய கேள்வி கணக்கை லேசாக்கிற அல்லாஹ். அவர்களுக்கு நற்பதவிகளை வழங்குகிற ரப்பே.
யா அல்லாஹ், எங்களுக்கும் ஒரு நாள் மரணம் இருக்கிறது ரப்பே. அந்த மரண வேளையிலே கலிமா சொல்லக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். அந்த மரண வேளையிலே நல்மரணமாக ஆக்கிற அல்லாஹ். அந்த மரண வேளையில் உன் பொருத்தத்திலே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற ரப்பே. கருணமிக்க நாயகனே, கிருபையாளனே, மகா உபகாரனே யா அல்லாஹ். யா ரப்பே, கருணமிக்க நாயகனே யா அல்லாஹ், எங்களிலே யாரெல்லாம் ரப்பே ரஹ்மானே தொழில் தொடங்குவதற்கு நாடி கொண்டிருக்கிறார்களோ நல்ல தொழிலை அவர்களுக்கு நசீபாக்கி கொடுக்கிற அல்லாஹ். யார் வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ நல்ல முறையில் அவர்களுக்கு ஆக்கி கொடுக்கிற பெருநாடிய பயணங்களை லேசாக்கி அல்லாஹ். யார் கடல் கடந்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல முறையிலே ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தையும் நிறைவான வாழ்க்கையும் நசீபாக்கிற அல்லாஹ். ரப்பே கருணமிக்க நாயகனே யா அல்லாஹ், எங்களுடைய இந்த நேரத்திலே துவாக்களை அங்கீகரிச்சிரு அல்லாஹ். நோன்பாளிகளுடைய துவா கபுலாக்கப்படும் என்று நாயகம் சொன்னார்கள் ரப்பே. நாங்கள் கேட்ட அனைத்தையும் நீ கபுல் செஞ்சிரு அல்லாஹ். நாங்கள் கேட்ட அனைத்தையும் நீ ஏற்றுக்கொண்டு விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே, எங்கள் வாழ்க்கையில ஒரு முறையாவது ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே, உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு ரப்பே. எங்கள் மரணம் வருவதற்கு முன்பதாக எங்கள் கண்களால் அந்த காபாவை கண்டு ரசிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். அந்த காபாவுடைய திரையை பிடித்து ரப்பே யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு ரப்பே என்று நாங்கள் அழுகக்கூடிய அந்த தருணத்தை எங்களுக்கு நசீபாக்கிற அல்லாஹ். ஹஜ்ருல் அஸ்வதுடைய அந்த கல்லை எங்கள் உதடுகளால் முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற ரப்பே. அந்த மதீனா மக்காவிலே இருந்து நாங்கள் அந்த ஜம்ஜம் நீரை அருந்தக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிற அல்லாஹ். ரப்பே, எங்கள் பெற்றோர்கள், எங்கள் குடும்பத்தார்கள், ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்கிற ரப்பே. எங்கள் ஊர் மக்கள் அனைவர்களையும் தொழுகையாளிகளாக்கிற அல்லாஹ், நோன்பாளிகளாக ஆக்கிற அல்லாஹ், நட்பாக்கியம் உள்ளவர்களாக ஆக்கிற அல்லாஹ். ரப்பே ரஹ்மான், எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிச்சிரு அல்லாஹ். நாங்கள் எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ அதையெல்லாம் நீ நசீபாக்கிற அல்லாஹ். எதையெல்லாம் கேட்டோமோ அதையெல்லாம் எங்களுக்கு கபூல் செஞ்சிரு ரப்பே. யா அல்லாஹ், எங்களிடத்திலே மறதிகள் அதிகமாக இருக்கிறது அல்லாஹ், மறதிகளை விட்டும் பாதுகாத்துரு அல்லாஹ். நட்பாக்கியம் உள்ளவர்களாக யா அல்லாஹ் வெற்றி பெற்றவர்களாக எங்களை ஆக்கிற அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை கபூல் செஞ்சிரு ரப்பே. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நோன்பு திறக்கக்கூடிய துஆ. அல்லாஹும்ம லக சம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னையே ஈமான் கொண்டோம், நீ கொடுத்த ரிசுக்கை கொண்டே நோன்பு திறக்கிறோம், எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அது தர்பூசணி வந்து ஆனா கத்தி.